ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு ஒரே ஒரு முறை இந்த விஷயத்தை கேளுங்க. உங்களோட கெட்டதெல்லாம் உங்களை விட்டு ஓடி நல்லது உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடும் பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன்.
இது அனுமன் ஜெயந்திக்காக ரெண்டாவது தொடர்ச்சி பதிவாக போடுறதா இருந்தோம். ஆனால் அன்னைக்கு அதை போட முடியல. இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் ஆஞ்சநேயர் பதிவை ஏன் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, இந்த ஆஞ்சநேயரே சிவபெருமானோட சொரூபம். ஆஞ்சநேயராக யார் அவதாரம் எடுக்கலாம் அப்படிங்கும்போது சிவபெருமான் தானே அந்த அவதாரத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்தார். அதனால் இன்னைக்கு ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுக்கிறது இன்னும் மேலும் சிறப்பு அப்படிங்கிறதால இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்குறோம்.
போன பதிவில் ராமநாமத்தோட சில மகிமை சொல்லியிருந்தோம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுறதால சில நல்லது நடக்கக்கூடிய சில பரிகாரங்களை சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த பதிவும். முதல்ல ஒரு சம்பவத்துலேருந்து ஆரம்பிப்போம். பொதுவாக ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கு உகந்த எல்லாராலையும் கொடுக்கக்கூடிய பழம் ஒன்று இருக்குது. அந்த பழ கதையிலேருந்தே ஆரம்பிக்கலாமே. ஒரு சமயம் பெரியவா காஞ்சி மடத்தில் இருக்கிறாங்க. மடத்தில் இருக்கிறப்ப ஒரு வேதம் படிக்கக்கூடிய மாணவர்களோட கூட்டம் வருது. அவங்க வரும்போது பெரியவாட்ட பிரார்த்தனைலாம் முடிச்சுட்டு அதில் ஒருத்தருக்கு பெரியவாட்ட ஒரு விஷயம் கேட்கணும். அப்படி தயங்கி தயங்கி நிற்கிறாரு. பெரியவா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை பெரியவா, இந்த மாதிரி ராமாயணம் கேட்கணும். அதுக்கு என்ன ஒரு பிரபலமான நபர் பேரை சொல்லி அவரை வர சொல்லி ஏற்பாடு பண்ணிடுறேன். இல்லை இல்லை, உங்கள் வாயால் திருவாக்கால் நாங்கள் ராமாயணம் கேட்கணும். ஓஹோ, இதுக்கு தான் இவ்வளோ நேரமா? சரி, அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பெரியவா ராமாயணம் சொல்ல போகிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. கூட்டம் அலைக்கடலன்னு திரண்டுருச்சு. அப்படி இருக்கிறப்ப பெரியவா ராமாயணம் பொதுவாக 7 காண்டங்களாக வரும். நிறைய நாட்கள் படிக்கிறவங்க இருக்காங்க, 7 நாளில் முடிக்கிறவங்க இருக்கிறாங்க. அப்படி முத நாள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கூட்டம் பெரியவா வாயால் கேட்டு புண்ணியமடைகிறதுக்கு அந்த உன்னதமான மந்திரத்தை கேட்கறதுக்கு எத்தனை பேர் கூடியிருப்பாங்க. அப்படி போயிட்டுருக்கப்ப முதல் நாள் முடியுது, ரெண்டாவது நாள் முடியுது, மூணாவது நாள், இப்படி நாட்கள் ஓடுது. கடைசி நாள் ராமாயணம், அதாவது கடைசி பருவம் முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேட்டார்ல ஒரு பக்தர், அவர் வரார். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு விஷயம், அது உண்மையான்னு எனக்கு தெரியலன்னு ஆரம்பிப்பார். என்ன கேள்விப்பட்டிருக்க அப்படின்னு பெரியவா கேட்பாங்க. ராமநாமம் எங்கெல்லாம் சொல்லப்படுதோ அங்கே ஆஞ்சநேயர் வந்துடுவாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலையே பெரியவா அப்படின்னதும், இதில் என்ன உனக்கு சந்தேகம்? நிச்சயமாக ராமநாமம், ராமங்கிற வார்த்தை எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கே ஆஞ்சநேயர் வந்துடுவார், அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னதும், இப்போ இவர் பாருங்க, இப்போ இத்தனை நாள் நம்ம ராமநாமம் சொல்லியிருக்கிறோமே, அப்போ ஆஞ்சநேயர் வந்திருப்பாரா ஒரு கேள்வி. ஆனால் இத்தனை நாள் ராமநாமம் சொல்லும்போது பெரியவா ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, தான் உட்கார்ற மேடை பக்கத்துலேயே ஒரு மேடை, அந்த மரத்தாலான பலகையில் மேடை போட்டு அது மேலே ஒரு விரிப்பு, நல்ல விரிப்பு போட்டு தன் அந்த மேடைக்கு முன்னாடி ஒரு தட்டில் 2 கொய்யா பழம் வச்சுருப்பாங்க. இது ரெகுலராக நடக்கும். ஆனால் இவருக்கு ஆஞ்சநேயர் வராரா, அந்த மேடையில் உட்கார்றாரா அப்படிங்கிறது தான் சந்தேகம். இந்த கொய்யாப்பழத்தெல்லாம் எடுத்துக்கிறாரு அப்படின்னா கொய்யாப்பழம் காலியாக இருக்கணுமே, அங்கேயே இருக்குது. ராமநாமம் சொல்கிற இடத்துக்கு ஆஞ்சநேயர் வருவார்ன்றாங்க. என்ன மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஆஞ்சநேயர் வர்றது தெரிய மாட்டேங்குதே, நான் எப்படி நம்புறதுங்கிறது தான் அவரோட கேள்வி. பெரியவா அதை புரிஞ்சுக்கிட்டு, ஓஹோ அப்படியா, சரி இன்றைக்கி அதையும் தான் சோதனை பண்ணிவிடுவோமே, அவருக்கு புரிகிற மாதிரி. ஓகே, பெரியவா வந்துடுவாங்க, மேடையில் ஏறி உக்காந்து ராமநாமத்தை ஆரம்பிப்பாங்க. அதாவது எங்கே முத நாள் விட்டாங்களோ அதுலேருந்து சொல்ல ஆரம்பித்த உடனே பார்த்தா கூட்டத்துலேருந்து திடீர்னு சலம்பல் சத்தம் கேட்கும். என்ன அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஒரு உயரமான வானரம், பொதுவாக அப்படி சொல்லக்கூடாது, ஆஞ்சநேயர் கூட்டத்தில் அப்படியே நடுப்புற குதிச்சு நடந்து வந்துக்கிட்டே இருப்பார். கூட்டத்தை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் எங்கே ஆசனம் போட்டிருக்கோ பெரியவா பக்கத்தில் நேராக அப்படியே வருவார். வந்து அதில் உட்காருவார். உட்காந்தது மட்டும் இல்லாமல் அந்த ராமாயணம் கடைசி முடிகிற வரைக்கும் பெரியவா சொல்கிற வரைக்கும் அத்தனையும் கேட்டுக்கிட்டே இருப்பார். கேட்டுட்டு முடிஞ்ச உடனே பெரியவாவை பார்ப்பார். பார்த்து ஒரு 10 செகண்ட் தான் பார்த்துட்டு அங்கே இருக்கிற கொய்யாப்பழத்தில் ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்துகிட்டு அப்படியே கூட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காமல் இறங்கி நடந்து கொஞ்சம் தூரம் போனதும் மறைஞ்சிருவார். கூட்டமே ராம ராம ராமன்னும். அந்த பக்தர் ஓடி வந்து பெரியவா முன்னாடி விழுந்து கதறி அழுவார். பெரியவா, கூட்டத்துக்கு எல்லாம் வந்து வானரமாக தெரிஞ்சார், எனக்கு மட்டும் ஒரு ஆஞ்சநேயராக காட்சி கொடுத்தாரு, நீங்களும் அவரும் ஏதோ பேசிக்கிட்டீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும், நான் பார்த்தும்போது அவர் எனக்கு ஆஞ்சநேயராக மட்டும்தான் தெரிஞ்சார் அப்படின்ட்டு. இன்றைக்கும் நான் வந்து சொல்லுவேன், நீங்கள் வந்து எந்த கஷ்டத்துக்கும் ராமநாமம் சொல்லுங்கள், எதுக்கு வேணால் சொல்லுங்கள், நீங்கள் வந்து உள்ளன்போடு சொன்னீங்கன்னா உடனே நடக்கும். நீங்கள் வந்து 10ஓட 11 வேண்டா வெறுப்பா சொன்னால் கூட ராமநாமம் பலன் தரும். ஆனால் நாம் நினைக்கிற மாதிரி உடனே தரணும், அதுதானே நமக்கு தேவை. நமக்கு பசி இருக்கிறப்ப சாப்பாடு வேணும் இல்லையா? பசி இல்லாதப்ப கிடைக்கிறது வேஸ்ட்டு தானே இல்லையா? அந்த மாதிரி நம்ம உள்ளன்போட சொல்லும்போது நமக்கு தேவை இருக்கும்போதே அதை அடையக்கூடிய அத்தனை வழியும் கிடைக்கும். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாத்துவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கோவிலில் வந்து ஆஞ்சநேயரோட சிலைக்கு வந்து வெண்ணெய் சாத்துவாங்க. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, ராமருக்கும் ராவணனுக்கும் சண்டை நடக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுவார்னா, ஆஞ்சநேயர் வந்து விஸ்வரூபம் எடுப்பார். விஸ்வரூபம் எடுத்து ராமரையும் லக்ஷ்மணனையும் தன்னோட தோளில் வச்சுக்கிட்டு சக்தி அஸ்திரங்கள்ல இருந்து இவங்களை காப்பாற்றுறதுக்காக பறந்து பறந்து எதிரி படை பக்கத்தில் கொண்டு போய் கொண்டு போய் இவங்களோட சண்டை போட வைப்பார். அப்படி படும்போது நிறைய சக்தி அஸ்திரங்கள் இவர் உடம்புலலாம் பட்டு காயமாயிடும். காயமாயிடுனா அங்கங்கே புண்ணாயிடும். இது வந்து ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு தெரியும் சீதைக்கு. தெரிஞ்ச உடனே அவர் முகத்தில் இருக்கிற அந்த வலி உணர்வு அவங்க புரிஞ்சுக்கிட்டு, மகனே நான் வந்து பெற்றெடுக்காத மகன் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அனுசரணையாக கூப்பிட்டு தன்னோட பக்கத்தில் உட்கார வச்சு தடவி கொடுப்பாங்க. தடவி கொடுத்த உடனே எப்போவுமே புண்ணுக்கு வந்து வெண்ணெய் வந்து ரொம்ப இதமாக இருக்கும். கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துகிட்டு வர சொல்லி தன்னோட கையாலேயே உட்காந்து தன்னோட ஆசை மகனுக்கு தடவி விடுவாங்க. அப்படியே ரொம்ப அகமகிழ்ந்து போயிடுவார், அம்மா அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ரொம்ப பாசமாக தன்னோட மகனுக்கு செய்வாங்க. அப்படி நீங்கள் வந்து வெண்ணெய் இருக்கு இல்லையா, இதை வந்து ஆஞ்சநேயருக்கு சாத்துனீங்க, எந்த நோய் நீங்கள் எந்த நோயால் எப்படி பீடிக்கப்பட்டிருந்தாலும் அதை உடனே தீரும். நான் இதை வந்து நிறைய பேர் படுத்த படுக்கையாக இருந்தவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறேன், செஞ்சு பாருங்கள் அப்படின்ட்டு. ஒரு முறை ரெண்டு முறையிலெல்லாம் பெரிய பெரிய ஆச்சரியம்லாம் நடந்திருக்கு. நீங்கள் வந்து அதை முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற சம்பவம் மாதிரி ராமநாமத்தோட மகிமை உணர்த்தக்கூடிய இன்னும் ஆச்சரியமான எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் இன்னொரு ஆச்சரியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் துளசிதாசர் நிறைய பேருக்கு தெரியும், ராமரோட பெருமைகளை சொன்ன ஒருத்தர் இருக்கிறார். அவர்கிட்ட வந்து ஒரு மடம் இருந்தது காசி விஸ்வநாதர் கோயில் பக்கத்தில். என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வராங்களோ எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு கூட்டு பிரார்த்தனையாக உட்காந்து ராமநாமம் சொல்கிறது தான் அவரோட வேலையே. அந்த கூட்டத்துக்கு ஒரு கொலை குற்றம் பண்ண ஒரு 2-3 பேர் வந்துட்டாங்க. ஆனால் இதை இவர் கொலை குற்றம் தான் பண்ணவங்கன்னு தெரிஞ்ச சில சாதுக்களும் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பிட மறுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பாவத்தை செஞ்சவனும் புண்ணியத்தை செஞ்சவனும் ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. அப்படி உட்காந்துருந்தோம்னா அவனோட பாவத்தின் பலன் எங்களுக்கு வந்துடும், அதனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, அப்படிலாம் வராது. ஏன்னா இந்த இடம் வந்து ராமநாமத்தால் ஒரு கட்டமைக்கப்பட்ட இடம், இங்கே வந்து பாவம்ங்கிறதே இருக்காது அப்படின்னு சொன்னால் அந்த சாதுக்களுக்கு கூட இவர் துளசிதாசர் எவ்வளோ சொல்லி பார்ப்பார், கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க என்ன ஆப்போசிட்டில் வாதம் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ராமநாமம் அதை பண்ணும் இதை பண்ணுன்றீங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்லாமல் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆதாரம் இருக்கா? அதேமாதிரி என்னைக்கோ எப்பயோ யாருக்கோ நடந்திருக்கு, இப்போ சமகாலத்தில் யாருக்காவது நடந்திருக்கா? யாரோ என்னைக்கோ சொன்ன மூட நம்பிக்கையை நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி இவருக்கே திருப்பி உபதேசம் பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் துளசிதாசர் என்னென்னமோ சொல்லி பார்ப்பார், ஒன்றும் முடியாது. சரி ஓகே, அப்படியா, உங்களுக்கு ராமநாமத்தோட மகிமையை புரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அன்னதானம் போட்ட சாதம், மிச்சம் இருக்க சாதத்தை அப்படியே அள்ளி ஒரு கூடையில் போட்டுக்கிட்டு நேராக போவார். எங்கே போவார் அப்படின்னா காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போவார். போயிட்டு அங்கே காசி விஸ்வநாதர் முன்னாடி நின்று பிரார்த்தனை பண்ணுவார். ராமநாமத்தை சொன்னால் பாவம் போகிறது உண்மை அப்படின்னா, இதோ இந்த பாத்திரத்தில் வச்சிருக்கிற சாதத்தை இதோ இங்கே இருக்கிற கல்நந்தி எழுந்து வந்து சாப்பிடட்டும்னு சொல்லுவார். கூட்டம் அப்படியே சிரிக்கும். நீ ராமநாமத்தால் பாவம் போகும்னு சொன்ன பற்றி அதை கூட நம்புகிறோம், ஆனால் கல்நந்தி வந்து சாப்பிடுன்னு சொல்கிற பாருப்பா, உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சான்னு சொல்லுவாங்க துளசிதாசரை. எல்லாருமே சொல்லுவாங்க. துளசிதாசர் கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டார். நான் சொன்னது உண்மை அப்படின்னா நடக்கட்டும் அப்படின்னதும் தன்னை பேரும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அந்த இடமே அதிரும். திடீர்னு பார்த்தா கல் நந்தியாக இருந்த அந்த நந்தி பகவான் அப்படியே நந்தியாக உயிரோடு வந்து அந்த சாதத்தை சாப்பிட்டுட்டு ஒரு நொடி எல்லாரையும் சுத்தம் முத்தும் பார்த்துட்டு, போதுமா உங்களுக்கு வேறு ஏதாவது சாட்சி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குற மாதிரி பார்த்துட்டு நேராக போயிட்டு எப்படி இருந்தாரோ அதே மாதிரி கல் நந்தி ஆகிடுவார். இந்த சம்பவம் இன்னும் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. இது உண்மை சம்பவம். நிறைய பேர் இதை வந்து கண்ணார பார்த்தா எத்தனையோ பேர் வந்து அதுக்கு இதுவும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி உயர்வானது ராமநாமம். ராமநாமம் சொன்னால் எப்படிப்பட்ட பாவமும் இல்லாமல் போயிடும். நம்ம எப்பேற்பட்ட கர்மாவை சுமந்துக்கிட்டு இருந்தாலும் எந்த கர்மா நமக்கு வந்து முன்னாடி நம்ம விஷயம் நடக்கக்கூடாது. ஏன் நான் இந்த கர்மாவை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அனுபவிக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் நம்மளோட முன்ஜென்ம வினை, அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம், அதுதான் முன்னாடி வந்து வந்து நிற்கும். அதை உடச்சி காப்பாற்றக்கூடிய சக்தி வந்து ராமநாமத்துக்கு இருக்குது. அந்த ராமநாமத்தை அனுதினமும் சொன்ன ஆஞ்சநேயர் வந்து நீங்கள் ராமநாமம் சொல்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிடும் அவருக்கு. உடனே வந்து உங்களுக்காக அவர் உங்கள் கூடயே உட்காந்து ராமநாமம் சொல்லி உங்களோட கர்ம பலனை குறைக்கிறாராம். இது நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை தான் எப்போவுமே சீக்கிரம் பலன் தரும். நீங்கள் ராமன் ஒரு முறை சொன்னால் உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு ஆஞ்சநேயர் 10 முறை ராமராமன் சொல்கிறாராம் உங்களுக்காக. என்னோட பக்தன் எனக்காக ராமநாமம் சொல்கிறான், அவன் பிரச்சனை தீரணும்னு என் பிரபுவோட நாமத்தை சொல்கிறேன், இவன் பிரச்சனை என்னவோ அது முதல்ல தீர்க்கணும் பிரபுவே, நீங்கள் தீர்த்து கொடுங்கன்னு சொல்லி உங்களுக்காக அவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறாராம். இதை விளக்கக்கூடிய ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதை அப்படின்னா, ஒரு நாள் ஆஞ்சநேயரோட பக்தனும் ஆஞ்சநேயரும் தாயம் விளாட்றாங்க. தாயம் விளையாடும்போது ரெண்டு பேரும் விளாட்லான்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை எவ்வளவோ வற்புறுத்தி பக்தர் நேரில் வர வச்சுறார். நேரில் வந்துடுறார். இவர் உடனே பக்தர் என்ன பண்ணுறாருன்னா, தெரியும்ல தாயம்னா ஃபஸ்ட்டு தாயத்துலேருந்து ஆரம்பிக்கணும். விளையாடும்போது ஒரு ஒரு ஆட்டமும் என்ன ஆகுது அப்படின்னா, பக்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், ஆஞ்சநேயர் வந்து தோற்றுருவார். இது எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தடவை ஆஞ்சநேயர் வந்து தன்னோட பிரபுவான ராமனை கூப்பிடுவார். பிரபு, இது வரைக்கும் ராமநாமம் சொன்னால் எனக்கு தோல்விங்கிற ஒன்றே வந்தது கிடையாது. அப்படிப்பட்ட நான் வந்து என்னோட சாதாரண ஒரு பக்தன் அவன்கிட்ட தோத்துட்ருக்கிறேன், என்ன காரணம் அப்படின்னதும் அப்போ வந்து அவர் சொல்லுவார், மகனே உன்னோட நெஞ்சில் நான் குடியிருக்கேன் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அவனோட நெஞ்சில் உனக்குள்ளே இருக்கிற நான் குடியிருக்கிறேன். என்னோட சக்தியும் உன்னோட சக்தியும் சேர்ந்து அவனுக்குள்ளே இருக்குது, அதனால் அவன் ஜெயிக்கிறான். என்னோட சக்தி மட்டும் இருக்கிறதால நீ தோக்குற அப்படின்னு சொல்லுவார். இது வந்து தோல்வியை சொல்கிறதுக்காக ஆஞ்சநேயர் தோத்திருப்பார் அப்படிங்கிறது சொல்கிறதுக்காக இந்த கதை சொல்ல மாட்டாங்க. ஆஞ்சநேயரோட பலமும் ராமநாமமும் சேர்ந்துருச்சு அப்படின்னா அவனை ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்கிறதுக்காக சொல்லுவாங்க. இதில் ஆஞ்சநேயர் தோத்திருப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இருக்காது. நானே சொல்லுவேன், இந்த ராமநாமத்தோட மகிமையை உணர்த்துறதுக்கு சொல்லக்கூடிய ஒரு கதை. இப்போ ஏதாவது ஒரு கிரகத்தோட நமக்கு வந்து இன்னல்கள் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, கருப்பு மை பேனா இருக்கு இல்லையா, அந்த கருப்பு மை பேனாவால் ராமநாமம் எழுதுனீங்க அப்படின்னா கிரக பலன், கிரகத்தால் ஏற்படக்கூடிய அது எந்த கிரகமாக வேணா இருக்கலாம், அதோட தோஷம் வந்து உங்களை விட்டு ஓடும். அது மட்டும் இல்லாமல் ராகு கேது தோஷம், இந்த ராகு கேது தோஷம் போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. பெரியவாட்ட ஒரு பக்தர் கேட்டிருப்பார். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் யாராவது புதுசாக பார்க்கலாம் இல்லையா, அவங்களுக்காக தெரிஞ்சுக்கிட்டுமே. என்ன கேட்பார் அப்படின்னா, பெரியவா வட இந்தியாவில் ஆஞ்சநேயருக்கு ஜிலேபி சாத்துறாங்க, இங்கே வடமாலை சாத்துறோம், ஏன் எதுக்காக சாத்துறாங்கன்னதும் அப்போ பெரியவா சொல்லுவாங்க, வட இந்தியாவில் சர்க்கரை அதிகமாக விளையுது, அங்கே வந்து ஸ்வீட் விரும்பி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க, அதனால் அவங்க வந்து ஜிலேபி வைக்கிறாங்க. இங்கே வந்து நம்ம வந்து உளுந்து, அதே மாதிரி உப்பு நல்லா விளையுது, அதனால் இங்கே வந்து உளுந்த மாவில் வடை செஞ்சு சாத்துறோம், இதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து வாயுவோட பையன் தெரியும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேயர் சின்ன வயசில் இருக்கும்போது மறைய போகிற சூரியன், சூரிய அஸ்தமனத்துக்கு போயிட்டுருக்கிற சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக இளம் சிவப்பில் இருக்கும். பார்க்கும்போது ஏதோ ஒரு பழம் நினச்சிட்டு அதை சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறார். அந்த சமயம் அன்னைக்கு சூரிய கிரகணம், ராகு பகவான் வந்து சூரியனை பிடிக்க வேண்டிய நாள். அந்த நேரம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அது பழம் நினச்சிட்டு வான் நோக்கி பறந்து போகிறார். போய் அவரை பிடிச்சிடலான்னு போயிட்டுருக்கார். பொதுவாக வாயுவோட பையன் இவரோட வேகத்துக்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியாது.
கரெக்டாக போய் அவரை பிடிச்சிருவார். பிடிச்ச உடனே இப்போ ராகு வந்து ஆஞ்சநேயர்கிட்ட கெஞ்சுவார். என்ன கெஞ்சுவார் அப்படின்னா, நான் வந்து இந்த சமயம் இவரை பிடிச்சிருக்கணும், பிடிச்சி கிரகணத்தை ஏற்படுத்தியிருக்கணும், ஆனால் நீங்கள் இப்போ பிடிச்சிட்டீங்க, இதுக்கு வந்து பிரதிபலனாக அவர் என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சில வரங்கள் தரேன்னா. என்ன வரம் கொடுப்பார் அப்படின்னா, உங்களோட பக்தர்களை நான் வந்து எந்த காலத்துலேயும் துன்புறுத்த மாட்டேன், எந்த காலத்துலேயும் என்னோட புத்தியோ தசையோ தசா புத்தியோ இல்லை என்னோட மோசமான அந்த அமைப்போ எதுவுமே கெடுபலனை ஏற்படுத்தாது. அதுக்கு வந்து ஒரு நிபந்தனையோட ஒரு வரம் தரேன். என்ன நிபந்தனை அப்படின்னா, என்னோட தானியமான உளுந்தில் உங்களுக்கு யார் பதார்த்தம் செஞ்சு வழிபடுறாங்களோ அவங்கள நான் வந்து எந்த ரூபத்துலேயும் என்னால் இன்னல்கள் வராதுன்னு சொல்லியிருப்பார். அப்படி அந்த உளுந்தால் செய்யப்படுற பதார்த்தம் தான் உளுந்தும் உப்பும் சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வடையாகவும், உளுந்து ஜிலேபி செய்கிறதுக்கு அடிப்படை வந்து பேஸ் உளுந்து தான். அந்த உளுந்தும் இனிப்பும் சேர்ந்தது தான் ஜிலேபி. வடமாலையோ ஜிலேபியோ எது சாத்தினாலும் ராகுவோட தோஷம் விலகும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வந்து கேதுவோட அம்சமானவர். பொதுவாக எப்படி கேதுவோட அம்சமானவர் அப்படின்னா, இந்த உலகத்தில் கேது மாதிரி ஒரு மாஸ்டரே இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சைவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் மனித உடல் விலங்கோட அமைப்பில் இருக்கக்கூடியவர். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வைணவத்தில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வருவார். அதே மாதிரி நரசிம்மர் சொல்லுவாங்க. நிறைய பிரத்யங்கரா தேவி இருக்காங்க, நிறைய கடவுள் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்க சரபேஸ்வரர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதீத சக்தி உடையவங்க. அவங்களெல்லாம் ஜெயிக்கவே முடியாது அவங்களோட சக்திக்கு. ஏன்னா விநாயகரோட சக்தியை இங்கே வெல்லவே முடியாது. யாருக்கு நீங்கள் பூஜை பண்ணணுன்னாலும் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு பூஜை விநாயகருக்கு தான் பண்ணணும். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பூஜை ஆஞ்சநேயருக்கு தான், ஆரம்பிக்கிற இடத்துலையே முடியும். இது ஏன் நான் இந்த இடத்துல இதை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, அவர் கேதுவோட அம்சம். நீங்கள் அவருக்கு ராமநாமம் சொல்லி அந்த நோட்டு நீங்கள் எழுதுறீங்க பார்த்தீங்களா? சில பேர் நோட்டாக எழுதுவாங்க, சில பேர் ராமநாமம் மட்டும் சொல்லுவாங்க. எப்படி வேணால் உங்களோட இதை பொறுத்து தான். இப்போ நீங்கள் வந்து நோட்டாக எழுதுறீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஆஞ்சநேயர் உங்கள் வீட்டு பூஜை அறையிலே வச்சு வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயர் கோயில் தான் போகணுன்னு அவசியம் கிடையாது. வீட்டு பூஜை அறையிலே ஒரு ஒரு நோட்டு முடிச்சதுக்கப்புறம் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணி என்ன கேட்குறீங்களோ, இல்லை ஏதோ ஒரு கோரிக்கை இருக்குது உங்களுக்கு, வந்து எந்த கோரிக்கை வேணால் இருக்கட்டுமே. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கடன் அடையணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், பசங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோரிக்கைக்காக நான் வந்து ஒரு நோட்டு வாங்குறீங்க, இந்த நோட்டு ஃபுல்லாக எழுதி முடிக்கிறேன், எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு 5 பக்கம் எழுதிருப்பீங்க, அதுக்குள்ளேயே உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஆனால் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா அதை முடிக்காமல் விட்டுருவாங்க. அப்படி முடிக்காமல் விடக்கூடாது, அதை முழுசாக எழுதணும். இப்படி எழுதி பிரார்த்தனை பண்ணிங்கன்னா இந்த ராகு கேது தோஷம் இருக்கு இல்லையா, சுத்தமாக வேலை செய்யாது. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களே அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததா ராமநாமம் அப்படின்னா, ராமனை நம்பிட்டா அவர் எதையும் செய்வார். அவரோட பக்தன் ஆஞ்சநேயர் நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் போக்குறதுக்கு நேரில் வருவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன். நீங்கள் வந்து மதுராந்தகம் ஏரி, அங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. என்ன கோவில் அப்படின்னா ஏரி காத்த பெருமாள். அவர் பேரே வந்து ஏரி காத்த ராமர். தப்பாக சொல்லிட்டேன். எப்படி ஏரி காத்த ராமர்னு அவருக்கு பேர் வந்ததுன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்த சமயம் அந்த மதுராந்தகம் ஏரி உடஞ்சி ஊருக்குள்ளே வரப்போகுது. அந்த சமயம் அங்கே வந்து ராமருக்கு வந்து விசேஷ பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கு, திருவிழா ஆரம்பிக்க போகுது. அப்போ வந்து தளபதியாக இருந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஊரே அழிஞ்சிரும், நீங்கள் தயவு செஞ்சு எல்லோரும் காலி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். இல்லை இல்லை, நாங்கள் ராமருக்கு வந்து சிறப்பு பூஜை பண்ணிகிட்ருக்குறோம், கண்டிப்பாக அவர் காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னது. அவர் வந்து பொதுவாக அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுல்ல, உங்கள் ஊரே அழிஞ்சாதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா சரி சரி நாளைக்கு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்ன அர்த்தம் அப்படின்னா, நாளைக்கு வந்து பார்க்கும்போது வெள்ளத்தோட வெள்ளமாக எத்தனை பேர் இருக்க போகிறீங்களோ அப்படின்னு ஒரு நக்கல் அவருக்கு. இருந்தாலும் இந்த ஏரி உடைய போது இவங்களாம் ஏதாவது போகிறாங்க, லைட்டாக ஒரு மனசில் ஒரு உறுத்தல் இருக்குது, நம்ம கூட கொஞ்சம் டைட்டாக சொல்லியிருக்கலாம், மக்களை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த பங்களாவிலேருந்து அந்த ஏரிக்கரை அப்படி நடந்து வந்து பார்க்குறாரு. கொஞ்சம் தூரத்தில் நின்று பார்த்தா அங்கே ரெண்டு பேர் நடமாடிட்டு இருக்க மாதிரி இவருக்கு தெரியுது. பார்த்தா யாரோ ரெண்டு சின்ன பசங்க அந்த ஏரிக்கரையில் விளாண்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்னடா அது அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. திடீர்னு மறைஞ்சு போச்சு. சரி கொஞ்சம் நேரம் கழிச்சு இப்படி போயிட்டு திரும்ப வந்து பார்க்குறாரு. வந்து பார்த்தா நல்ல மின்னல் வெளிச்சத்தில் உத்து பார்க்குறாரு. யாரோ ரெண்டு பசங்க கையில் ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு இந்த ஏரிக்கரையில் குறுக்கு நெடுக்கும் போயிட்டு இருக்காங்க. சரி யார் அந்த பசங்க, போய் அவங்கள முதல்ல கரை உடைய போகுதுன்னு சொல்லலான்னு இப்படி நடந்து போகிற கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா யாருமே அங்கே இல்லை. சரி எப்படியும் கரை உடையிறது முடிவாயிடுச்சு, நம்ம இங்கே இருந்து நம்ம வந்து மாட்டிக்க போகிறோம்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் மழை விடவே இல்லை, மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. ஏரி கரையில் எவ்வளோ தண்ணி இருந்ததோ அந்த அளவுக்கு தான் தண்ணி இன்னமும் இருக்குது. தண்ணி ஏறவே இல்லை. இவருக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா அது தண்ணி மழை பெஞ்சிட்டே இருக்குது, ஆனால் ஏரி மேலே மட்டம் வரவே இல்லையே, வேற எங்கேயாவது உடஞ்சிருச்சா அப்படின்ட்டு. மறுநாள் காலைல மழை விட்டுருக்கு போய் பார்த்தாருன்னா ஏரி கிட்டத்தட்ட ஒரு 5-6 அடி உள்வாங்கியிருக்கு தண்ணி. எப்படி இது சாத்தியம்? நைட்டு ஃபுல்லாக பெஞ்ச மழைக்கு இந்நேரம் ஏரி கரை உடஞ்சிருக்கணும், ஆனால் உடையில. என்ன நடந்தது? சரி அந்த ஊர் பெரியவங்க ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்களே, அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொன்னதும் அவங்க ஆச்சரியமாயிட்டு கூட்டு போகிறாங்க ஒரு கோயில். கூட்டு போனால் அப்போ தான் அவர் வந்து ஒரு விஷயத்த பார்க்குறாரு. அந்த கோவிலில் இருக்கிற விக்கிரகம் உள்ளே போய் பார்த்தா நேற்று ரெண்டு பேர் அவர் பார்த்தார்ல, அந்த ரெண்டு பேருமே உள்ள விக்கிரகமாக இருக்கிறாங்க. அவங்க தான் ஏரி காத்த ராமரும் லக்ஷ்மணனும். அந்த ரெண்டு வாலிபர்கள் பார்த்தாங்களா, சின்ன பசங்க மாதிரி ஃபஸ்ட்டும் ரெண்டாவது வாலிபர்கள் மாதிரி தெரிஞ்சாங்க இல்லையா, அவங்க யார் அப்படின்னா ஏரி காத்த ராமரும் லக்ஷ்மணனும். ரெண்டு பேருமே தன்னோட பக்தரை காப்பாற்றுறதுக்கு குறுக்கு நடுக்கையும் நடந்துக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஆங்கிலேயருக்கே காட்சி கொடுக்கும்போது நம்பிக்கை உள்ள உங்களுக்கு நீங்கள் நம்பிக்கை வச்சு சொன்னால் காப்பாற்ற மாட்டாங்களா என்ன? சரி, இன்னும் ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட பரிகாரம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு திங்கக்கிழமையிலையோ இல்லை வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலையோ ஏதோ ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து ஒரு வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாள் இல்லை 3 நாள் முடியலன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப நீங்கள் வந்து இனிப்பு கலந்த ஏதோ ஒரு ஒரு ஸ்வீட்டு, எப்படி சொல்கிறது, ஸ்வீட்டு இருக்கும் இல்லையா, நம்ம செய்கிறோம்ல, வீட்லேயே செய்வோம்ல, அது மாதிரி ஒன்று செஞ்சு ஆஞ்சநேயருக்கு எதுவாக வேணால் இருக்கலாம், இதுதான் எந்த இனிப்பு இதுதான் சொல்ல வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. செஞ்சு ஆஞ்சநேயருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். எல்லா பிரார்த்தனையும் ராமநாமம் சொல்லி தான் இருக்கணும். பிரார்த்தனை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க, சின்ன வயசு குழந்தைங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அது உடனே விலகி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை இதில் வந்து முடியல, இந்த டைம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னா ஏதோ ஒரு நாள் உங்களுக்கு விருப்பப்பட்ட நாளை தேர்ந்தெடுத்துங்க. இந்த நாட்களில் செய்கிறது நல்லது. ஏன்னா இந்த 3 கிரகமும் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் வந்து உங்களுக்கு பொதுவாக வந்து குழந்தை பாக்கியத்தில் இருக்க தடையை போக்கக்கூடிய அமைப்பு. அதுக்காக தான் நான் இந்த நாட்களெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி சில மைலாம் சொல்லுவேன், இந்த கலர் பேனாவை யூஸ் பண்ணுங்கன்னு. அதெல்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான். அதில் எந்த மூட நம்பிக்கையும் கிடையாது. நீங்கள் வேறு எந்த பேனாவில் எழுதினாலும் அந்த பலனை தராதுன்னெலாம் கிடையாது, கொஞ்சம் விரைவாக கொடுக்கும், அவ்வளோதான். சரி, இவ்வளோ நேரம் ராமநாமத்தை பற்றி சொன்னோம். இந்த ராமநாமத்தை சொல்லி வழிபடுறவங்கள ஆஞ்சநேயர் எப்படி காப்பாற்றுவார் அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையும் தெரிஞ்சுக்கோங்களேன். ஒரு அம்மா வந்து தீவிரமான பக்தை. அவங்க அந்த அம்மா பேர் ராமஜெயம் அம்மா தான் அவங்க பேர். யாராவது என்ன கஷ்டம்னு சொன்னாங்கன்னா உடனே ராமநாமம் சொல்லுங்கள், ஸ்ரீராமஜெயம் எழுதுங்க. சின்ன பசங்கள்ட்டேருந்து அத்தனை பேருக்கும் சொல்லுவாங்க, இந்தாப்பா கஷ்டமா நோட்டு ஒன்று பேனா ஒன்று வாங்கி கொடுப்பாங்க. இதில் ஃபுல்லாக ஸ்ரீராமஜெயம் எழுது சரியாயிடும். யாராவது ஏதாவது சொல்லிட்டு வராங்க கஷ்டம்னா உடனே ஸ்ரீராமஜெயம் எழுதுங்க, சரியாக போயிடும். அந்த ஊரே அவங்கள வந்து ஸ்ரீராமஜெயம் அம்மான்னு தான் கூப்பிடும். அப்படிப்பட்டவங்க ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருந்தால் அந்த கோயில் வந்து ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில். ஏறி போயிட்டு இருக்கும்போது அந்த ஏரியாவில் பல நாளாக திருட்டு இருக்குன்னு ஒரு பயம். இவங்க ஏறிக்கிட்டு இருக்கும்போது ஒரு திருடன் அவங்க கழுத்தில் போட்டிருக்க சங்கிலியை அறுத்துட்டு ஓடிடுறான். சாதா சங்கிலியாக இருந்தால் பரவாயில்ல போயிட்டு போகிறான்னு விட்டுருவாங்க. அது தாலி சங்கிலி. மனசு உடஞ்சி போகிறாங்க, என்னடா அது இப்படி ஆகி போச்சுன்னு. இது கேள்விப்பட்டு காட்டு தீ மாதிரி அந்த விஷயம் பரவிடுது. அந்த கோயிலில் இருக்கிற குருக்கள் வந்துடுறார். வந்து அவர் தீவிரமான ஆஞ்சநேயரை உபாசனை பண்ணக்கூடியவர். உடனே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் வந்து எழுதின ஸ்ரீராம ஜெயமும் உங்களை காப்பாற்றக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டார். நீங்கள் முழுசாக நம்புகிற அந்த நாமமும் அதை எப்பவும் சொல்கிறவங்களை காப்பாற்றுறேன்னு சொல்கிற ஆஞ்சநேயரும் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியை காட்டுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. நேராக போய் இவங்க ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, இந்த மாதிரி என்னோடய செயின் திருட்டு போயிடுச்சு, கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு. ஆனால் இவங்களுக்கு மனசு விட்டு போச்சு. ஏன்னா அவங்க பணம் வசதியானவங்க தான் இருந்தால் கூட தாலிச்சங்கிலி வந்து கோவிலில் காணாமல் போகிறது, அதுவும் ஒரு அபசகுணமாக வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டு வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது கதவுல ஏதோ டப்பு டப்புன்னு அடிக்கிற சவுண்டு கேட்குது. சரி, ஏதோ கதவு தட்டுது போல ஜன்னல் வழியாக பார்த்தா தூரத்தில் ஒரு வானரம் ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு என்னடா இது நம்ம வீட்டு வாசலில், சரி ஏதோ வந்திருக்கு போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டிலேருந்து ஏதாவது பழம் இருக்கா எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு வாழைப்பழத்தை எடுத்துகிட்டு வெளில போய் பார்த்தா உடனே பார்த்தா அது கத்துற சத்தம் இவங்களுக்கு பலமாக கேட்குது. ஏன் நம்மளை பார்த்து கத்துது அப்படின்னு பார்த்தா கையிலேருந்து ஏதோ ஒன்று தூக்கி அவங்க மேலே போட்ட மாதிரி இருந்துச்சு. டப்புன்னு அவங்க மூஞ்சில் வந்து விழுது. என்னன்னு பார்த்தா தாலிச்சங்கிலி. அதாவது அந்த கோவிலுக்கும் இவங்க வீட்டுக்கும் கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸ் இருக்குது. அது இல்லாமல் அதிகமான மக்கள் புழங்கக்கூடிய மரங்கள் இல்லாத கட்டிடம். அதில் கரெக்டாக எப்படி தன்னோட வீட்டை கண்டுபிடிச்சி அதுவும் தன்னோட தாலி சங்கிலியை கொண்டு வந்து ஆஞ்சநேயர் போட்டாருங்கிறது முதல் வியப்பு. ரெண்டாவது, அங்கே ஒருத்தர் சொன்னார் இல்லையா, கோவிலில் குருக்கள், அவர் வீடு தேடி வந்துடுறார், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க. அப்போ அவர் வந்து தன்னோட தியானத்தில் உணர்ந்த ஒரு விஷயத்த அந்த அம்மாட்ட சொல்லுவாங்க. அது ரெண்டாவது ஆச்சரியம். என்ன அப்படின்னா, இந்த அம்மாவுக்கு போன பிறவியில் ஏதோ ஒரு கர்ம பலனால் தாலியை இழக்கணும் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. அப்படி ஒரு தோஷம் இருக்குது. அதே நேரம் இந்த அம்மாவுக்கு இங்கே தாலி பறி போன அந்த சமயம் இவங்க வீட்டுக்காருக்கு ஒரு பலத்த அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் சரியாகி, அதாவது அடிபட்டு கட்டு போட்டு வீட்டுக்கு கூட்டு வந்திருப்பாங்க. அப்படியே நடுங்கி போயிடுவாங்க அந்த அம்மா. அப்போ இவர் வந்து சொல்லுவார், உங்களுக்கு இப்படி ஒரு தோஷம் இருந்தது, அந்த தோஷத்துலேருந்து உங்களை காப்பாற்றணும், உங்கள் வீட்டுக்காரையும் காப்பாற்றணும், உங்களுக்கு அந்த தோஷத்தையும் போக்கி கொடுக்கணும். அதுக்கு நடந்த ஒரு நாடகம் தான் இது. சில நாழிகள் உங்கள் கழுத்தில் தாலி இல்லாமல் இருந்தது, அந்த தோஷம் போயிடுச்சு. இந்த தோஷத்தால் உங்கள் வீட்டுக்காருக்கு மிகப்பெரிய கண்டம் வந்து அவர் வந்து இதுவாகிருக்க வேண்டியது, அந்த கண்டத்துலேருந்து சின்ன அடியோடு காப்பாத்துச்சு. அதே சமயம் இந்த கோவிலுக்கு வர திருடன் பல நாளாக நிறைய பேர்கிட்ட கைவரிசை காட்டிகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு தக்க பாடம் நகர்த்தணும். அவன் ஒரு உங்கள்கிட்டேருந்து செயினை பறிச்சுட்டு ஓடும்போது ஒரு வண்டியில் அடிபட்டு கால் ரொம்ப முடியாமல் கட்டு போட்டுட்ருக்கிறான். இனிமேல் அந்த தப்பை அவன் பண்ண மாட்டான், இப்படி சொல்லுவாங்க. இதை ஏன் இந்த கதையை நான் இங்கே சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் ராமரை நம்பி ராமநாமத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த இன்னலும் வராமல் ஆஞ்சநேயர் உடனே வந்து காப்பாற்றுவார். நிறைய சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இன்னொரு தடவை இந்த விஷயத்த சொல்கிறேன். என்ன அப்படின்னா, வீர சிவாஜி, சத்ரபதி சிவாஜி இந்த உலகத்தில் வீரத்துக்கு பேர் போன மன்னர். அவர் வாழ்க்கையில் நடந்தது. அவரோட குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமநாமத்தை தான் அவருக்கு உபதேசம் பண்ணியிருப்பார். ஒரு சமயம் ஒரு காட்டுப்பகுதி, ஒரு 2 மலைகளுக்கு இடையே உள்ள ஒரு பகுதியில் போயிட்டுருக்கிறார் ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்காக. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர் போயிட்டுருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு முகலாய படை இவரை சுற்றி வளைக்குது. எப்போனா இவர் போகிறது ஒரு 100-150 வீரர்களோட தான் போகிறாரு. சிறந்த வீரர்கள் தான் இருந்தாலும் 5000 வீரர்களுக்கு மேலே சுற்றி வளைச்சிட்றாங்க. இது வந்து அவங்களோட தளபதிக்கு தெரியும். இப்போ சத்ரபதி சிவாஜி கூடாரம் அமைச்சு தங்கியிருக்காரு. அந்த இடத்துல தான் இந்த விஷயம் நடக்குது. அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நம்மளை வந்து ஒரு 5000 வீரர்கள் சுற்றி வளைச்சிட்டாங்க, நம்ம தப்பிக்கிறது கஷ்டம், வாங்க நீங்களும் நானும் இங்கே ஒரு ரகசிய வழி இருக்குது, அது வழியாக போயிடலான்ட்டு. அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நீ போய் உங்கள் வேலையை பாருங்கள், அதெல்லாம் தன்னால் சரியாயிடும் அப்படின்றாரு. இவர் என்ன இப்படி இருக்கார், எப்படி சரியாகும் அப்படின்னா, அவர் அந்த நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, கண்ணை மூடி உட்காந்து ராம ராமன் சொல்லிட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. என்னென்னா, காலையிலையும் ராம ராமன் தான் சொல்லி ஆரம்பிப்பார். கொஞ்சம் நேரம் தியானத்தில் ராமநாமன் சொல்லுவார். சாயந்தரமும் அதே மாதிரி, அதாவது தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுவார். இது தூங்க போகிற நேரம் இரவு அப்படிங்கிறதால. அவர் சொன்ன மாதிரியே ஒரு ஆச்சரியம் நடந்தது. என்ன அப்படின்னா, திடீர்னு பார்த்தா காட்டுக்குள்ளேருந்து ஏகப்பட்ட ஆஞ்சநேயர் கூட்டம் திடீர்னு உள்ளே பூந்து அந்த அத்தனை படையும் செதற அடிக்குது. ஆனால் எங்கேருந்து இத்தனை வானர படை ஆஞ்சநேயர் வந்தாருன்னு தெரியல. இது ஏன் இப்படி கண்மூடித்தனமாக நம்ம வீரர்களை மட்டும் தாக்குது, அவங்கள ஒன்றுமே பண்ணலன்னா அவங்களுக்கு புரியல. ஒரு 10-15 நிமிஷத்துலேயே 5000 வீரர்களும் சிதறி ஓடினாங்களாம். இது வந்து அவரோட இதுலேயே பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி ராமநாமம் சொன்னால் நம்ம உயிருக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்தே காப்பாற்றும். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ராம ராம ராமன்னு சொல்லுங்கள். இன்னைக்கு தான் சொல்லணுமா அப்படின்லாம் கிடையாது. என்னைக்கும் எதுக்கும் சொல்லலாம். ஆனால் நம்பிக்கையோடு சொல்லணும். நம்பிக்கையோடு சொன்னால் இந்த உலகத்தில் ராமநாமத்தை மாதிரி ஒரு ஆச்சரியத்தை பண்ணக்கூடிய மந்திரமே கிடையாது. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், ஆஞ்சநேயரை மனசில் நினச்சிக்கிட்டு ராமநாமம் சொல்ல போகிறேன், என்னோட இன்னல்களை வந்து போக்கி கொடுங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் கற்பனை பண்ண முடியாத ஆச்சரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர.